Black and white தமிழர்களுக்கு வணக்கம். அமைச்சர் ponmudi குற்றவாளி என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அமைச்சர் ponmudi, அவருடைய மனைவி திருமதி விசாலாட்சி அம்மாளும் குற்றவாளி. அவர்களுக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை, ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல இதெல்லாம் தாண்டி எந்த வழக்கிற்காக இவர்களுக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த தண்டனை உடனடியாக அமலுக்காகுமா? அப்பீல் வரைக்கும் இவருக்கு சிறைக்கு போகாம இருப்பாரா? இவருக்கு மட்டும் ஏன் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ், அதாவது ஒரு மாதம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு விதமான விவாதங்கள் போயிட்டு இருக்கு. பொதுவாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ponmudi அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனை அப்படிங்கிறது, அவர் இரண்டாயிரத்தி ஆறுலேருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் தான் இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயத்தை நம்ம கவனமாக பார்க்கணும். சமீபத்தில் திரு ஆனந்த் வெங்கடேஷ் சூமோட்டோவாக கீழமை நீதிமன்றத்தில் ponmudiக்கு எதிரான ஒரு வழக்கில் விடுதலை பெற்றிருந்தார். அதுவும் டிவிசி நடத்தின வழக்கில் தான் அவர் விடுதலை பெற்றிருந்தார். அது சூமோட்டோவா திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்திருந்தார். அந்த வழக்குக்கான தீர்ப்பு இது அல்ல. இது இரண்டாயிரத்தி பதினொன்றில் ponmudiக்கு எதிராக கீழமை நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்பு துறையினரால் டிவிசியால பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கு. அந்த வழக்கில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ponmudi அவர்கள் நிரபராதி அப்படின்னு விடுதலை செய்யப்பட்டார். அதுல அவர் எதிர்த்து டிவிசி லஞ்ச ஒழிப்புத்துறை அப்பீல் செஞ்சாங்க high court இல். அப்பீல் செஞ்சது ஜெயச்சந்திரன் ஜஸ்டிஸ்க்கு முன்னாடி நடந்துட்டு இருந்துச்சு. அதில் தான் அவருக்கு இப்போ மூன்று ஆண்டுகள் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் ஃபைன் போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது இருக்கு. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதுனால மட்டும்தான் அவருக்கு சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ்க்கு அலௌட். அதாவது அந்த முப்பது நாட்கள் கொடுத்துருந்தாங்களே அதுக்கு அலௌட். ஒருவேளை மூன்று ஆண்டுகள் பத்து நாட்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க என்றால் இவருக்கு இந்த சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கிடைத்திருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். இவர் ஏன் பதவி விலகினார்? பதவி இவர் விலகினாரா இல்லை இந்த தண்டனை பெற்ற உடன் ஆட்டோமேட்டிக்கலாக அந்த பதவி இவரிடமிருந்து சென்று விட்டதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏன்னா அவருடைய தீர்ப்பு முழுவதுமாக வாசிக்கப்பட்ட உடனேயே, தண்டனை விவரங்களை வாசிக்கப்பட்ட உடனேயே இலாக்காக்கள், அவரிடமிருந்த உயர்கல்வித்துறை இலாக்கா பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பனுக்கு சென்றது. யாதவ சமூகத்தை சார்ந்த திரு ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு சென்றது. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக கவனமாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன் தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்ட உடன் அவருடைய பதவி போச்சு? இதுக்கு முன்னாடி எல்லாம் இப்படி இருந்துச்சா? கிடையாதுங்க. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல தான் பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட். இந்த ஆக்டுக்குள்ளதான் யார் வருவாங்க அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற மேலவை, சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால் இந்த ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்டு கீழே அந்த ஸ்பெஷல் court தான் விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு விதிமுறையும் இருக்குது. ஆனால் இதில் ஒரு பிரிவு இவர்களை காப்பாற்றி கொண்டே இருந்து, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு எட்டு கீழ் நான்கு அப்படின்னு இந்த பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்டில் அவங்க மேலே இந்த மாதிரி கேசஸ் வந்தாச்சுன்னா என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பிரிவு எட்டில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. பிரிவு எட்டில் உட்பிரிவு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இதில் இவங்களை காப்பாற்றி கொண்டு இருந்தது பிரிவு நான்கு தான். அதாவது உட்பிரிவு நான்கு, அது ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு எட்டில் உட்பிரிவு நான்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இவர்கள் ஒருவேளை தண்டிக்கப்பட்டால் மூன்று மாதங்களுக்கு உள்ளாக அப்பீல், அதாவது அதனுடைய உயர் நீதிமன்றம், அதாவது கீழமை நீதிமன்றம்னா அங்கிருந்து உச்ச உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அப்படின்னு சொன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் சென்றால் இவர்கள் பதவி இழப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல வரைக்கும் இருந்துச்சு. இதை ரெண்டாயிரத்தி அஞ்சு பீரியட்ல கடுமையாக எதிர்த்தாங்க lillithomas. நம்ம இங்க பார்க்க வேண்டிய முக்கியமான நபர் lillithomas தான். ponmudi பதவி இழந்தார் அப்படின்னு சொன்னோன்னா பெரிய அளவில் பேசப்பட்டது lillithomas தான். இந்த lillithomas யார்? ஒரு சமூக செயற்பாட்டாளர், ஒரு வழக்கறிஞர். தன்னுடைய எண்பத்தி ஐந்தாவது வயதுல இந்த வழக்கை தொடுக்கிறாங்க. என்ன வழக்கு தொடுக்கிறாங்கன்னா, இந்த பிரிவு எட்டு கீழ் நான்கு அப்படிங்கிறது ஜனநாயகத்தை டிஸ்ட்ராய் செய்கிறது, ஒரு தண்டனையை சக்தி இழக்க செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பிரிவு எட்டின் கீழ் நான்கை உட்பிரிவு நான்கை எப்படியாவது நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கிற்கான தீர்ப்பு இரண்டாயிரத்தி பதிமூன்றுல வருகிறது. அதற்கு பிறகு யாரெல்லாம் இது போன்று தண்டிக்கப்படுகிறார்களோ, அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் யாரெல்லாம் தண்டிக்கப்படுகிறார்களோ, எப்போ அதனுடைய தண்டனை விவரங்கள் வாசிக்கப்படுகிறதோ அந்த நொடியிலிருந்து அவருடைய பதவி பறிக்கப்படும், இல்லை என்றால் பதவியிலிருந்து இல்லாமல் செய்யப்படுவார்கள் அப்படிங்கிறது lillithomas அவர்களுடைய அந்த கடுமையான முயற்சியின் கீழே உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு அறிவுரை தான். இந்த நேரத்தில் அவர் பாராட்டுக்குரியவர். யார் குற்றம் செய்தார்களோ அவர்கள் மக்களுடைய பிரதிநிதியாக இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்ல தான் செய்கிறாங்க. அதுக்கு சட்டப்பூர்வமாக பெற்றுக் கொடுத்தது அவங்க தான். இதுக்கப்புறம் நிறைய எம்பி எம்எல்ஏஸ் மாட்டிக்கிட்டாங்க. அதில் நமக்கு தெரிஞ்சவங்க யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், பீகாரில் லாலு பிரசாத் யாதவ், தமிழ்நாட்டிலேருந்து செல்வ கணபதி, அதுக்கப்புறம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அன்றைய முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள், இப்போ தான் முதல் முதலாக திமுகவிலிருந்து ஆளும் ஒரு அமைச்சர் இந்த பிரதிநிதித்துவ சட்டத்தின் மூலமாக பதவியிறக்கப்பட்டிருக்கிறார். First D M K minister, the first D M K cadre.